சாமி வணக்கம் சாமி.
வணக்கம் வணக்கம்.
இப்போ இந்த இலதலை பற்றி எல்லாத்தையும் பற்றி சொல்லியாச்சுங்க சாமி.
சொல்லிட்டேன்.
இதனுடைய வேரை பற்றியும் அதனுடைய பயன்களை பற்றியும் நம்ம நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா அவங்களும் பயனடைவாங்க சாமி.
சொல்லிடலாமா? சொல்லிடலாம். அப்போ கையில் குத்திக்காதீங்க.
ஆமாம் சார். Okay sir.
அதுக்கு முன்னாடி இறைவன் வேண்டிக்கலாமா?
வேண்டிக்கலாம் சார்.
ஓம் ஸ்ரீ கைலாசமணி சட்டமன்னாத திருமலை கலசவத பலசம் எல்லா மலை இறைவன் எல்லோக்கள் வைத்து நோயிட்ட வாழும் குறைவிட்டு சேர்த்து கொடுக்கணும். இப்பொழுது பார்த்தீங்கன்னா மணி மந்திரத்தை அவசரத்தை பற்றி சொன்னோம். இப்போ வந்து வேறை பற்றி சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி அந்த ஏழாமலை இறைவனை பாட்டு சித்திர பழங்களை சொல்லி கொள்ள சொல்லும்படி ஆச்சு. உங்கள் அனைவருக்கும் பரிமாணம் கிடைத்து அந்த வேதநாயமில்லை விநாயகர் பெருமாசை வினையெல்லாம் தீர்த்து வச்சு முருகப்பெருமாசை நோயற்ற வாழும் குறைவிட்டு செலுத்தி கொடுத்து சென்றவர்களால் சீரு சிறப்பும் பெரும் கொடுத்து வெட்டி வாகை சூடவும் சிவசக்தி ஆசியும் வராகி அம்ம தாயோடைய ஆசியும் வாழை சொறிவேடு தாயோடைய ஆசியும் அகில உலகங்களுக்கு அனைத்து குலதெய்வங்கள் ஆசியும் கூடவே இருந்து சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டிமணி அகில உலகங்களை அனைத்து கருப்புசாமி கூட இருந்து சகல சௌபாகியத்தை கொடுத்து தங்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா சகலம் வெள்ளி சுனியாவில் கம்பது சிவம் கிரகங்கள் பெடிகள் சாபங்கள் தோஷங்கள் எதுக்கு சகலம் அஸ்வகாரிகள் அனைத்து நீங்கள் சகலம் சுகரித்தோட தங்கள் நெருக்கடி கேட்கிற சகலம் நன்மையான காரியங்கள் அனைத்து நல்லபடி நடக்க அந்த எல்லா மலை இறைவன் அல்பரி வாழ்த்து வணங்கி இந்த பதிவு கொடுக்கணும். ஏற்கனவே அவசரத்தை பற்றி சொல்லிட்டோம்.
சொல்லிட்டோம்.
இப்போ மணி மந்திரத்தை பற்றி சொல்லிடலாமா
ஆமாம் சாமி, சொல்லிடலாம் சார்.
சாமி? இது மிளகரனை,
மிளகரணை
கடல் உறிஞ்சி, பொன்கொரண்டி என்று 3 பேர் இருக்குது நேர்களே. நீங்கள் எதாவது சொல்லலாம், கடையில் நாட்டு மருந்துகளை கிடைக்கும். யூரின் பையை வந்து சரி பண்ணக்கூடியது, மூத்திர அதிவேக மூத்திரத்தை நிறுத்தக்கூடியது, சர்க்கரையையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது நேர்களே.
ஜவ்வு கண்ட்ரோல் பண்ணி
இதை ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 3 இலை தினமும் சாப்பிட்டு வரலாம். இதனுடைய வேரை வந்து சின்ன சின்ன பீஸாக நறுக்கி ஒரு 10 கிராம் அளவு எடுத்து ஒரு 100 ml தண்ணியில் போட்டு 50 ml வற்ற வச்சு தினந்தோறும் அந்த 50 ml சாப்பிட்டு வரணும். ஒரு 10 நாள்லேருந்து 20 நாள் சாப்பிட்டோம்னா யூரின் பை பிளாடர் லூஸு வந்து டைட் ஆயிரும். படிக்கல போகிற சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் இது சரியாக நேர்களே. அதே மாதிரி சர்க்கரையுடைய அளவும் குறையும் நேர்களே. அதிகமாக குடிக்கக்கூட ஒரு அளவு லிமிட் 25 ml குடிக்கலாம், 50 ml குடிக்கலாம். மொதல் மொதல் ஆரம்பிக்கும் சிறுக்கு கட்டி பெருகு ஆளுங்க கொஞ்சமாக குடிச்சு பாருங்கள். உடம்புக்கு சேர்ந்துச்சுன்னா அளவு குட்டிக்கலாம், உடம்பு சரியில்லைனா அளவு குறைச்சிக்கலாம் நேர்களே. எல்லாத்துக்கும் இதுதான். இப்போ எல்லா மூலிகைக்கும் எல்லா நோய்க்கும் இதுதான் மருந்து நேர்களே. இதுதான் அளவு முறை. ஒரு பாடிக்கு ஏற்றது ஒரு பாடிக்கு ஏற்றுக்காது. ஏன்னா 100 மில்லிக்கு சாப்பிடுவோம், ஒரு பாடிக்கு 50 மில்லி தான் ஏற்றுக்கும். 50 மில்லிக்கு வந்தால் வாந்தி வைத்தாலும் பேதி வரும். ஒரு சிலருக்கு 25 மில்லிலே உடம்பு சரி இருக்காது. அதனால் முதல்ல கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா அளவு அப்படியே குடிக்கலாம். பிரச்சனையாக இருந்தால் அளவு கொஞ்சம் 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 சாப்பிட்டுக்கலாம். சிறுக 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 சாப்பிட்டோம்னா சிறுமலையும் சாப்பிட்லான்னு பழமொழி நேர்களே. விஷத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு வந்தால் விஷம் உங்களை ஒன்றும் செய்யாது. விஷத்தை டுபுக்குன்னு அள்ளி போட்டாலும் டுபுக்குன்னு போயிடும் நேர்களே. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டு சாப்பிடுங்க என்று கூறிக்கொண்டு, இது மட்டும் இல்லை எல்லா மருந்துகளும் இதே மாதிரி யார் கொடுத்தாலும் அளவை குறைச்சி சாப்பிடுங்க. உடம்பு ஏற்றுச்சுன்னா அதிகமாக சாப்பிட்லாம் நேர்களே. நன்றி, வணக்கம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வேரை பற்றி நம்ம சொல்ல போகிற நேர்களே. இது வெள்ளிக்கிழமை காலை 6 to 7க்கு சுக்கிரவாரில் வந்து வாழைப்பழம், தேங்காய், அவல், பொறி கடலை எல்லாம் வச்சு அதுக்கு மஞ்சள் நூல் காப்பு கட்டி மூலி மொழி சர்வ மொழி சர்வ சர்வ நசமிசு ஒன்று உடல் வெணிக்க ஓம் சவ மூலி மொழி இருந்தால் மொழி சர்வசத்து ஆடு மொழி நசமிசு ஒன்று உடல் வெணிக்க ஓம் சவன்னு சொல்லி 12 முறை சொல்லி ஆப்பு கட்டி அதை ஒன்றுடைய உயிராக ஏற்றுக்கணும். இதுக்கு வந்து சேவல் பலி கொடுக்க சொல்கிறாங்க. சேவல் பலி கொடுக்க முடியாத 2 பேரிச்சம்பழம் எலுமிச்சம்பழத்தை வாங்கி அறுத்து குங்குமம் அதுவும் பலி தான். மதுவெல்லாம் வைக்க சொல்கிறாங்க. சாராயம் வைக்க முடியாதவங்க 2 பேரிச்சம்பழத்தையும் தேனி வச்சா மதுவாக நேர்களே. அதனால் இது சைவம், அது அசைவம். அதனால் எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம் நேர்களே. இந்த மாதிரி செஞ்சுட்டு <clears throat> இதை வந்து காப்பு கட்டி எடுத்துகிட்டு போய் வெள்ளை பட்டு நூல் அதில் அந்த வேரை சுற்றி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு வெள்ளி லாக்கரில் இதை போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இது மாதிரி நசிமிசி அப்படிங்கிற இதை நம்ம சொல்லணும் நேர்களே. இது ஜூம் பண்ண முடியுமெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி தகட்டில் இந்த மாதிரி எழுதணும். எழுதிட்டு 4 பக்கம் சோளம் போடணும். போட்டு நடுமையை 4 கோடு சோளம் போட்டு நசி மசி நசி மசி அப்படின்னு போட்டுக்கணும் நேர்களே. இந்த மாதிரி போட்ட பின்னாடி இதே ஒரு நசிமிசி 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 1008 தடவை நம்ம சொல்லிக்கலாம். தினந்தோறும் சொல்லி 48ஆம் நாள் அதை எடுத்து உங்கள் குலதெய்வத்துக்கு பொங்கல், வெள்ளை பொங்கல், சக்கரை பொங்கல் வச்சு 4 பேர்த்துக்கு தானம் கொடுத்துட்டு இன்னார் மகள் இன்னார் அப்படின்னு சொல்லி உங்கள் தாய் தந்தையை மனசில் நினச்சிட்டு அந்த லாக்கர் எடுத்து இடுப்புலையோ பஸ்ஸுலையோ எல்லாத்தையும் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கிட்டு வந்தோம்னா காரியங்கள் சித்தியாகும். இந்த மாதிரி மூத்திரப்பை நோய் சீக்கிரமே சரியாகும். யூரின் பிரச்சனை சீக்கிரமே சரியாகும். சர்க்கரை நோய் சீக்கிரமே சரியாகும். ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளது. இந்த மாதிரி வேலைகளை செய்யும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அதை தூக்கி போடுங்க, அங்கே வாங்கி அங்கே வாங்கி. அப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன பதிவு தான். இந்த மாதிரி சாதிலிங்கம் பார்த்திங்களா, சாதிலிங்கம் 66 பாசானத்தில் இது சூரியனுடைய அம்சம். சாதிலிங்கத்துலேருந்து இதை எடுக்கிறோம். இது 1 கிலோ வந்து 12,000 ரூபாய் இன்றைக்கி திண்டுக்கல் மாவட்டத்தில். இதை நம்ம என்ன செய்யணும்னா கீழே ஒரு சட்டி மேலே ஒரு சட்டி மண் சட்டி வச்சு அதுக்குள்ளே இதை பொடிச்சு ஒன்றொன்னா தட்டி போட்டு கீழேயும் மேலேயும் 2 கிலோ கொடிவழி பட்டையை போட்டு நல்லா 2 சட்டி வச்சு மூடி கவசம் பண்ணி வெயிலில் காய வச்சு அடுப்பேற்றணும். உசில வரகு வேப்ப வரகுல தான் எரிக்கணும். பூவரச வரகுல எரிக்கலாம். இப்படி எரிச்சோம்னா 12 மணி நேரம் எரிக்கணும். எரிச்சு எடுத்தோம்னா மேலே சட்டியில் இந்த மாதிரி ரசம் நிற்கி. இதுக்கு பேர் வாழை ரசம்னு பேர் நாய்களே. இதை வந்து 1 கிராம் வீரம் கொடுத்து 1 கிலோவுக்கு நல்லா அரைச்சி அரைச்சினா கல் கருப்பாக போய்கிட்டே இருக்கும். கையில் தொடாமல் அரைச்சி அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சி அரைச்சி ஊற்றிட்டு கருப்பு பூரா போன முன்னாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா பியூர் ரசம் சுத்தமாயிரும் நாய்களே. இதை எடுத்து நம்ம வச்சுக்கிட்டு இது மாதிரி ரசமணியாக செஞ்சுக்கணும் நாய்களே. இந்த மாதிரி ரசமணி செஞ்சு கிளம்புங்க. அடுத்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி இது பார்த்திங்களா நேயர்களே, ஜூம் பண்ண முடியுமா? இது வந்து மிருதாச்சிங்கு நேயர்களே, மிருதாச்சிங்கு இது சுக்கிரனுடைய அம்சம். இந்த மிருதாச்சிங்கிலேருந்து சத்து நம்ம பிரிக்கிறோம். சத்து பிரித்து அந்த சத்தை வந்து இந்த மாதிரி ரசமலிக்கு நம்ம ஏற்றுறோம். அப்போ அந்த மிருதாச்சிங்கிலேருந்து ஏற்றக்கூடிய சத்து சுக்கிரனுடைய ஆதிக்கம் உண்டானது. யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பூரா சரி பண்ணிக்கிற அற்புதமான நோய்களை பூரா தீர்க்க முடியாத நோயெல்லாம் நீக்கக்கூடியது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பூரம். இந்த பூரம் வந்து அஞ்சதலை பாம்பு கேதுவோட அம்சம். இதுலேருந்து சத்து பிரித்து எடுத்து இந்த ரசமணிக்கு நம்ம ஏற்றுறோம். இது ஏற்றிட்டோம் அப்படின்னா கேன்சர், தீர்க்க முடியாத கேன்சர், பிளட் கேன்சர், எல்லா கேன்சருமே சரி பண்ணிக்கிற அற்புதமான மருந்து இந்த பூரமாக நேயர்களே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன, இது வந்து
மனோஜ்.
மனோசுலைன்னு பேர். இது செவ்வாயோட ஆதிக்கமும் சந்திரனுடைய ஆதிக்கம் உள்ளது. செவ்வாய் வந்து ரத்தக்காரையை, ரத்தம் கட்டு போச்சுன்னா சரி பண்ணக்கூடிய அற்புதமான வேலைகள் செய்யக்கூடியது. சந்திரன் மனக்குறையும் உடல் கரையும், உடல் கட்டு போனாலே மனசு கட்டு போனாலும் சரி, மெண்டல் ஆனாலும் இதுலேருந்து சத்து பிரித்து இதில் ஏற்றிருக்கோம். அப்படி போகும்போது சகல விதமான நன்மைகளை செய்யக்கூடியது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கந்தக நேயர்களே, சல்பர் என்று சொல்லுவாங்க. இது வந்து புதனுடைய ஆதிக்கம் உள்ளது. இந்த புதனுடைய ஆதிக்கம் உடம்பை மிளிர செய்யக்கூடியது. உடம்புல உள்ள உஷ்ணத்தை பூரா நீக்கி பெண் தன்மை தோல் நோயை பூரா நீக்கக்கூடிய அற்புதமானது கந்தகம் சல்பர் ஆகிய நேயர்களே. அதுவும் இந்த சத்தில் ஏற்றிருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து தாளக நேயர்களே. இது வந்து தாளகம். தாளகத்தை சுத்தி பண்ணி செய்யணும். அதாவது எப்படி சுத்தி பண்ணால் ஒரு 100 கிராமு 1 கிலோ தாளகத்தை கீழே மேலேயும் வச்சு நடுமையும் கீழேயும் மேலேயும் சுண்ணாம்புக்கல் 1 கிலோ 1 கிலோ போட்டு இதை 1 கிலோ நடுவில் வச்சு தண்ணி ஊற்றி கொடுத்தோம்னா அதுலேருந்து அழுக்கு பூரா வெளியே போயிடும். இந்த தாளகத்தில் அழுக்கு பூரா. அடுத்து இதே மாதிரி 5 முறை 6 முறை செஞ்சால் சுத்தமான பியூர் தாளகமாக இந்த மாதிரி பியூர் தாளகமாக கிடைக்கும் நேயர்களே. சுத்தி பண்ணது இது. அடுத்து பார்த்திங்கன்னா இதை செய்ய முடியாத மக்கள் வந்து சுண்ணாம்பு தெளிவு நீர் எடுத்து அந்த தெளிவு நீரில் இந்த தாளகத்தை ஒரு துணியில் கட்டி மேலே அப்படியே தண்ணியில் நனைக்கிற மாதிரி விட்டு தோளாந்தரம்னு இதுக்கு பேர். கீழேருந்து கொதிக்க விட்டோம்னா கொதிப்பிலேயே அந்த டஸ்ட்டு பூரா கலண்டு சுத்தமான பியூர் தாளமாக கிடக்குன்னு. இதுலேருந்து சத்து பிரித்து நம்ம இந்த ரசமணிக்கு ஏற்றிக்கிறீங்களே. இப்படி எண்ணற்ற நோய்களை நீக்கக்கூடிய 64 பாசனம் 9 பாசனத்தை நம்ம செஞ்சுருக்கோம். இது வந்து ஏற்கனவே சொல்ல போகிறோம், அதாவது மிருதாச்சிங்கன்னு பேர். ஆறாத புண்கள், ஆறாத நரங்கள், எலும்பு ஜவ்வு நரம்பு இருக்க அத்தனை புண்புறைகளை ஆற்றக்கூடியது. அதுலேயும் இந்த சத்தையை நம்ம ஏற்றிக்கிறீங்களே. இப்படி ஏற்றும் போது என்ன நடக்குது, இதை அணியும் போது தீர்க்க முடியாத நோய்கள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள், தீர்க்க முடியாத எல்லா நோய்களையும் தீர்க்க வல்லது. உடம்புல அணியும் போது பிளான்ட் கதிர் வச்ச தடுக்கக்கூடிய நேர்களை, ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அனைத்தையும் கெடுதல்களையும் நீக்கக்கூடிய அற்புதமான மருந்து, அற்புதமான இந்த ரசமணி நேர்களே. அது மட்டும் இல்லாமல் இங்கே அந்த மூலிகை இந்த கையில் ஊற்றி விடுறோம். இந்த மூலிகை வந்து இதை எடுத்து அரைச்சி, இந்த இலையெல்லாம் அரைச்சி இந்த ரசமணிக்கு நம்ம கவசம் பண்ணி, அதுக்கு மேலே சுண்ணாம்பு கவசம், அதுக்கு மேலே களிமண் கவசம், அதுக்கு மேலே காய வச்சு கீழே உருட்டி மேலே உருட்டி போடுறோம். போட்டு எடுத்த பின்னாடி இது மாதிரி 40 பழம் 50 பழம் போட்டு எடுக்கிறோம். இதனுடைய சத்துக்களை பூரா அதில் ஏறுது. அது மட்டும் இல்லாமல் பொன் இந்த அதான் பொன் ஊமத்தைன்னு அதுக்கு பேர், மஞ்சள் ஊமத்தைன்னு சொல்லுவாங்க. அந்த ஊமத்தை விதை காயில் இந்த மாதிரி புடம் போட்டு எடுக்கிறோம். அதே போல் கருப்பு ஊமத்தைன்னு முழு ஊமத்திலையும் போட்டு எடுக்கிறோம். 50 படம் 108 படம் இப்படி சித்தர்கள் சொன்ன பிறகு செய்கிற. அப்படி செஞ்சால் தான் இந்த ரசமணி மற்ற இதுக்கெல்லாம் செய்கிறோம். இதே போல் இந்த முறப்பிராரம் சேர்ந்து எல்லாம் நம்ம உடம்புல அணியும் போது, பஸ்ஸில் வைக்கும்போது எண்ணற்ற நோய்களை தீர்க்க உள்ளது, எண்ணற்ற பிரச்சனைகளை தீர்க்க உள்ளது. இப்போ சொன்ன நவக்கோள்கள்னால் வரக்கூடிய அத்தனை தொல்லைகளை நீக்கக்கூடியது, நவக்கோள்களால் வரக்கூடிய நோய் நொடிகள், மணி மந்திர ஔஷதம் அப்படிங்கிற நோய் நொடிகள் அனைத்தும் நீக்க உள்ளது. அற்புதமான மெடிசன் கட்டு கலங்கு செந்தூரம் பஸ்மம் சுண்ணங்கள் மற்றும் இந்த ரசமணி இதெல்லாம் எல்லா வேலையும் செய்யுங்க நேயர்களே. அப்படி அந்த ஔஷதம் சொன்ன இப்போ சொன்ன அந்த மெடிசனை சாப்பிட்டுக்கிட்டு அதில் 25% பலன் கிடைக்கும். அதே போல் இந்த மாதிரி மணி இதுக்கெல்லாம் போட்டுக்கிட்டு தாயத்துக்கெல்லாம் போட்டுக்கிட்டு செஞ்சோம்னா அதில் 25% கிடைக்கும். இது இல்லாமல் இந்த மூலிகையை நல்லா அரைச்சி எரித்து சாம்பலாக்கி கருக்கி அந்த சாம்பலை கருக்கின சாம்பலை கோரசனம் குங்கும ஜவ்வாது வாசனை திரவியங்கள் சிட்டாமணக்கெண்ணெய் காராம்பசு நெய் எல்லாம் விட்டு அரைச்சி 1008 உரு தினந்தோறும் போட்டு 1 லட்சம் உறவு போட்டால் விசேஷம் போட்டு எடுத்து அந்த மையம் நெத்தியில் வச்சா சக்கரை வேலை செய்யணுங்களே. அதே மாதிரி இந்த மணிக்கு இதே மாதிரி சாரணம் கொடுத்து ஏற்றுற நேர்களே. அதனால் நேர்களே அப்பேற்பட்ட அரிய பெரிய விஷயங்களை இங்கே சொல்லிக்கிருக்க நேர்களே. இந்த மாதிரி ஒவ்வொரு பாசனத்திலும் நாங்கள் சத்து பிரித்து காட்டுறோம். ஒவ்வொரு இப்போ ஏற்கனவே அஞ்சலக்கல்லேருந்து எடுத்து சத்து பிரித்ததை சொல்லியிருக்கோம். இது மாதிரி ஒவ்வொன்றையும் செய்முறை விளக்கத்தோடு காட்டுவோம்னு சொல்லிக்கொண்டு எதுவும் ஒழிப்பதில்லை மறைப்பதில்லை, நேரடியாக உடச்சே நாங்கள் சொல்லிக்கிருக்கிறீங்களே.
சொல்லிக்கிட்டு
அனைவரும் பயன்படுத்த முடியாதவர்கள் தெரிஞ்சுக்குங்க, எங்கள்கிட்ட வந்து தெரிஞ்சுக்கலாம், வைத்தியரை வச்சு தெரிஞ்சுக்கங்களே. நாங்கள் யாரும் சொல்லித்தரலைனாலும் நாங்கள் சொல்லித்தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கிறேங்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மூலிகைகள் அனைத்தும் முருகப்பெருமான் முதற்கொண்டு நமது 18 சித்தர்கள் முதற்கொண்டு நமது குருமார்கள் அகஸ்தீஸ்வரர் திருமூலர் முதற்கொண்டு வளர்த்துருக்காங்க நேர்களே. அவர்களில் தான் அந்த மூலிகை வளங்கள்லாம் கொடுத்ததாக வரலாறு இருக்குது நேர்களே. அதனால் மரம் செடி கொடிகள் தாவரங்கள் அனைத்தும் ஒன்றுக்கு ஒன்று நமக்கு நன்மை செய்து நாம் அதுக்கு நன்மை செய்கிற நேர்களே. அதை தான் அதனால தான் இறைவன் வந்து அன்றைக்கி நமக்காக கூட்டு உயர்வை நாட்டு உயர்வு முறையில் மூலிகை வளங்களையும் படைச்சி வச்சுருக்காங்க நேர்களே. எப்படி அப்படின்னா ஒரு மூலிகை வந்து மூலிகை தாவரங்கள் மரம் செடி கொடிகள் அனைத்தும் ஆக்சிஜனை வெளியிடுது, பிராண வாயுவை வெளியிடுது நேர்களே. கார்பன் டை ஆக்சைடை சாப்பிடுது, நம்ம விடக்கூடிய கார்பன் டை ஆக்சைடை அது சாப்பிடுது, அது விடக்கூடிய பிராண வாயு என்று சொல்லக்கூடிய ஆக்சிஜனை நம்ம சாப்பிட்ற நேர்களே. அப்போ அதுக்கு தேவையானது நம்மகிட்ட இருக்குது, நமக்கு தேவையானது அதுக்கிட்ட இருக்குது. இப்படித்தான் இறைவன் படைச்சிருக்காரு நேர்களே. அதனால் அப்பேற்பட்ட மூலிகை வளங்களை முருகப்பெருமானும் அகத்திய பெருமானும் கட்டி காத்த வரலாறு இருக்குது. அப்படி அப்பேற்பட்ட மூலிகையை அன்றைக்கே இறைவன் புண்ணியத்தில் முருகப்பெருமானை வளர்த்துருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த திருப்பாந்தோட்டு வணங்குறோம். யாரோ மக்களை காப்பாற்றுருக்காங்க, தேவர்களை காப்பாற்றுருக்காங்க, இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. அதே போல் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நாளைக்கும் சரி அகில உலகில் இருக்கிற அனைத்து பாரத பிரதமர் கொண்டு, அனைத்து துறை அதிகாரி மக்களும், அனைத்து துறை அமைச்சர் முதற்கொண்டு, சுற்றுச்சூழல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் முதற்கொண்டு, சுற்றுச்சூழல் அதிகாரி முதற்கொண்டு, ஐநா சபையில் இருக்கிற அனைத்து துறை அதிகாரிகளும் அனைத்து துறை அமைச்சர் முதற்கொண்டு, இன்னும் மாநில அரசு, மத்திய அரசு, அனைத்து துறையிலிருந்து அனைத்து அமைச்சர்கள் மட்டும் மரம் செடிகளை வழங்க சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அன்னைக்கு இருந்து சொல்லிக்கிருக்காங்க நேர்களே. அதனால் அவங்களுக்கெல்லாம் இந்த திருப்பாந்தோட்டு வழங்குறோம். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகளை நிறைய வளர்த்துக்கிருக்காங்க, அவர்களுக்கும் இந்த திருப்பாந்தோட்டு வழங்குறோம். ஏன்னா நல்ல விஷயங்கள் தானே சொல்லிக்கிருக்காங்க மக்களை காப்பாற்றுறதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நேர்களே, நீங்களும் மரம் செடி கொடிகளை வளர்க்கணும், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்று நம்ம பாதுகாத்தோம்னா நம்ம வீடு நல்லாயிருக்கும், தெருவு நல்லாயிருக்கும், ஊர் நல்லாயிருக்கும், இந்தியா நல்லாயிருக்கும், தமிழ்நாடு நல்லாயிருக்கும், அகில உலகம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை இந்த மரம் செடி கொடிகள் கொடுக்க நேர்களே. அதனால் பண்டமாட்டு முறையில் தான் நம்மளுடைய யாது முறை யாவருங்களின் மாதிரி. அதனால் அனைவரும் இதை பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இது வரைக்கும் பார்த்துக்கணும். அன்பான நேயர்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். ஏன் அப்படின்னா இது வரைக்கும் பார்த்துக்கிறது நம்ம மட்டும் வச்சுக்கூடாது, எல்லாத்துக்கும் இது பயன்படணும். எங்கள் குடும்பத்தில் உருவாக நினைத்து அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கோம். நீங்களும் எல்லாரையும் அவங்களுடைய உங்களுடைய குடும்பத்தில் உருவாக நினைத்து எல்லாத்துக்கும் இதை சொல்லுங்கள். எல்லோரும் நல்லா இருக்கட்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்கட்டும் என்று கூறுகின்ற இது மாதிரி மூலிகைகள் நிறைய வழங்க அழிஞ்சு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சொல்லிக் கொடுக்கிற நேயர்களே, அனைவருக்கும் மீண்டும் இது மாதிரி நிகழ்ச்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னா, தெரிய வேணும் அப்படின்னா, உங்கள் வீடு திண்டுக்கலுக்கு 1 7 1 வச்சு டவுன் சூறாக வந்துருக்கு நேயர்களே. ஆரம்பிச்சு காலனி ரெட்டியப்பட்டிக்கு அடுத்த ஸ்டாப்பு திருவள்ளுவர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி வீடு Varatharajan Compound நேர்களே, நத்தம் ரோடு வழி திண்டுக்கல்லேருந்து 7 கிலோமீட்டர் தான் நேர்களே. இது மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நிறையா சொல்லிக் கொடுக்கப்படும். அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் இது தெரியப்படுத்த வேணும். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்?
Kanatha kanalam channel நேயர்களுக்கு இந்த இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா அது எல்லாமே நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொல்லணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், அனைவருக்கும் தெரிவிங்க.
ம் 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 சரி ஐயா சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் இந்த காணாக்காலம் சேனல் பெல் பட்டனை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க நேர்களே என்று கூறிக்கொண்டு உங்கள் அனைவரும் வந்து இது வரைக்கும் நிறையா விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. எதையும் மறைக்காமல் எல்லாத்துலேயும் இந்த சத்து பிரித்து எடுக்கக்கூடிய அடுத்த பதிவில் ஒவ்வொரு பதிலும் அதுக்கு இருக்கும் மணி மந்திர அவசரங்களை சொல்லிக் கொடுக்கப்படும் கூறிக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்க்கை வாழ்க்கை உங்கள் அனைவரும் வாழ்த்தி வணங்கி விடைபெறும். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவந்த பாலகிருஷ்ணன், தேனி மாவட்டத்திலிருந்து நமது ஐயா டைரக்டர் ஐயா ஆண்டாள் சிவகண்ணன் ஐயா. நன்றி நன்றி, வணக்கம் ஐயா. மீண்டும் அடுத்த பதிவு நோக்கி செல்வோம் ஐயா.